பாடம் ஒன்று, படைப்பு, முதல் பெற்றோர். இந்த பாடத்துல முதல் பெற்றோர்னா யாரு, தேவன் முதல் பெற்றோரை எப்படி படைத்தாரு, அவங்களுடைய கடமை என்ன, இதுதான் நம்ம பார்க்க போறோம். முதல் பெற்றோர்னா யாருன்னா ஆதாம் ஏவாள். தேவன் முதல் பெற்றோரை தம்முடைய சாயலாக ஆணும் பெண்ணுமாக படைத்தார். அதுக்கப்புறம் முதல் பெற்றோரை தேவன் ஆசீர்வதிக்கிறார். எப்படி ஆசீர்வதிக்கிறார்னா, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ சந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசீர்வதிக்கிறாரு. அப்போ தேவன்கிட்ட இருந்து முதல் முதல்ல ஆசீர்வாதத்தை பெற்றது யாரு? இந்த முதல் பெற்றோர். தேவன் வந்து ஆதாம எதால படைச்சாருன்னா மண்ணால படைக்கிறாரு. படைச்சிட்டு அவனை எங்க கொண்டு வைக்கிறாருன்னா ஏதேன் தோட்டத்துல கொண்டு வைக்கிறாரு. ஏதேன் தோட்டத்துல கொண்டு வந்து அந்த ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் அண்டி அந்த ஏதேன் தோட்டத்துல ஆதாம வைக்கிறாரு. வச்சுட்டு அந்த ஆதாம்கிட்ட ஒரு கட்டளை கொடுக்கிறாரு. என்ன கட்டளை சொல்றாருன்னா, நீ வந்து தோட்டத்துல உள்ள எல்லா விருட்சத்தின் கனிகளையும் நீ புசிக்கலாம், ஆனா தோட்டத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய நன்மை தீமை அறியக்கூடிய அந்த விருட்சத்தின் கனியை மட்டும் நீ புசிக்கவே கூடாது. அப்படி நீ புசிச்சின்னா புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் தேவன் வந்து சகல மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மண்ணால உருவாக்கி அத ஆதாம் கிட்ட கூட்டிட்டு வர்றாரு. ஆதாம் அதுக்கு என்ன பேர் வைக்கிறான்னு சொல்லி ஆதாம் கிட்ட கூட்டிட்டு வர்றாரு. ஆதாம் அந்த மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் என்ன பேரிட்டானோ அந்த பேர் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ பறவைகளையும் விலங்குகளையும் தேவன் எதால படைத்தாரு? மண்ணால படைக்கிறாரு. அந்த பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் பேர் வச்சது யாரு? ஆதாம். அதுக்கப்புறம் ஆதாம் தனிமையா இருக்கிறது நல்லதில்ல, தனி ஆதாமுக்கு ஒரு துணையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி தேவன் நினைக்கிறார். நினைச்சு என்ன பண்றாருன்னா ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வர பண்றாரு, நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை வர பண்றாரு. அப்போ ஆதாம் வந்து நல்லா தூங்குறாரு. அப்போ தேவன் என்ன பண்றாருன்னா ஆதாமுடைய விலா எலும்புல இருந்து ஒன் ஒரு எலும்பை உருவுறாரு. உருவிட்டு அந்த இடத்த சதையால அடைக்கிறாரு. அடைச்சிட்டு அந்த விழா ஆதாமிட்ட இருந்து எடுத்து அந்த விலா எலும்பால மனுஷிய உ உண்டாக்குறாரு. உண்டாக்கிட்டு அந்த மனுஷிய ஆதாம் கிட்ட கொண்டு வர்றாரு. அப்போ ஆதாம் என்ன சொல்றான்னா, இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷிக்கு ஏவாள்னு சொல்லி பேர் வைக்கிறாரு.
தேவன் வந்து முதல் பெற்றோரை தேவ சாயலாக, தம்முடைய சாயலாகவே படைக்கிறாரு. தேவ சாயல்னா என்ன, இறை சாயல்னா என்ன அப்படின்னா சிந்தனை ஆற்றல், ஆக்கத்திறன், அறிவு, சந்ததி உருவாக்கம், அன்பு, இரக்கம் ஆகிய நற்பண்புகள் தான் இறைச்சாயல். இந்த முதல் பெற்றோருடைய கடமை என்னன்னா கடவுளோடு நட்புறவுடன் வாழ வேண்டும், ஏதேன் தோட்டத்தை பாதுகாக்க வேண்டும்.